அனைவருக்கும் வணக்கம் அடுத்து வருகின்ற நாட்கள் நம்மளுடைய மிதன ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம் இந்த மிதன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு ஒரு சில வரிகளில் பார்க்கலாம் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா புதன் இது வந்து ஒரு காற்று ராசியும் கூட அதனால் இவங்க எப்பவுமே பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டையும் ரொம்ப அனு அன்பாகவும் அனுபவமாகவும் பேசக்கூடியவங்க ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா புது புது கருத்துக்களை எல்லாருக்கும் சொல்லக்கூடியவங்கள இருப்பாங்க மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அதே மாதிரி கல்வி கற்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் கலை ரசனை அதிகம் இவங்களுக்கு இருக்கும் கலை வல்லுநர்களாக இருப்பதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த மிதனராசி என்பர்களுக்கு இருக்கும் குறிப்பாக சங்கீதத்தின் மீது ஒரு ஆர்வம் இருக்கும் அதிகமாக பாடல் கேட்குறது இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயமா இருக்கும் பாடகராக இருக்கக்கூடிய ஒரு யோகமும் இந்த மிதனராசி என்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும் நல்ல ஒரு விமர்சகராகவும் இவங்க இருப்பாங்க ரொம்ப அமைதியான சுபாவம் கொண்டவங்க என்பதனால நிறைய விஷயங்களை கற்று வைத்திருக்கக்கூடியவங்களாம் இருப்பாங்க பெரும்பாலும் இந்த மிதனராசி என்பர்களை பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு பல தொழில்கள் கற்று வைத்திருப்பாங்க சுயமாக உழைச்சி முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க பேச்சு திறன் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் கேலி கிண்டலாக பேசக்கூடியவங்க அதே மாதிரி நகைச்சுவையாக பேசுகிறதெல்லாம் ரொம்ப கெட்டிக்காரங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம் நிறைய நண்பர்கள் வைத்திருப்பாங்க நண்பர்களோட அதிக நேரம் விவாதிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் அதே மாதிரி வீட்டில் இருக்க பிடிக்குமா அல்லது வெளியில் இருக்க பிடிக்குமானு கேட்டிங்கன்னா இந்த மிதனராசி நண்பர்களை உடனே சொல்லிடுவாங்க எனக்கு வெளியில் அதிக நேரம் பழகிறது பேசுகிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதுதான் எனக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இவங்களுடைய முகமே பார்த்திங்க கொஞ்சம் சிரித்த முகத்துடன் இருக்கக்கூடியவங்க ரொம்ப இனிமையாக பேசக்கூடியவங்க கொஞ்சம் நேரம் பேசினாவே அவங்கள ரொம்ப பிடிச்சினோம் அந்தளவுக்கு இனிமையாக பேசக்கூடியவங்கள இவங்க இருப்பாங்க ரொம்ப மென்மையானவங்க அதே மாதிரி மிதனராசி என்பர்கள் ஒவ்வொருத்தையும் பேசும்போது ரொம்ப சிந்தித்து பேசுவாங்க ரொம்ப பாசிட்டிவாக பேசுவாங்க அதனாலேயே எல்லாேருக்கும் ரொம்ப பிடிக்கும் மன அழுத்தம் மனக்கவலை பண்ணுறவே இவங்களுக்கு அதிகம் இருக்காது ஏன்னா எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசுவாங்க இல்லையா அதனால இவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் பேசக்கூடியவங்க அப்படி அப்படின்னா இந்த மிதனராசி என்பர்களை சொல்லலாம் யாரோடைய மனதையும் புண்படுத்துகிற மாதிரி அதிகம் பேச மாட்டாங்க அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த மிதனராசி என்பர்கள சொல்லலாம் மற்றவங்களுடைய சிக்கலுக்கு கூட ரொம்ப எளிதாக ஒரு சொல்யூஷன் வழங்கக்கூடியவங்கள இந்த மிதன ராசி அன்பர்கள் இருப்பாங்க எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை பார்த்து அழட்டிக்க மாட்டாங்க டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துட்டு அடுத்தது இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிடுவாங்க குழப்பமே அவங்களுக்கு அதிகம் வராது எல்லாமே கரெக்டாக போகுது அப்படிங்கிற மாதிரி சிந்தித்து செயல்படக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி இடத்திற்கு ஏற்ற வகையில் பேசக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம் சரி இவங்களுடைய ராசி அதிபதி புதன் என்பதனால பெரும்பாலும் பேச்சு சம்பந்தமான விஷயங்கள் இவங்க ரொம்ப சிறப்பாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க கணிதத்தின் மீது ஒரு ஆர்வம் உள்ளவர்களாகவும் இந்த மிதனராசி அன்பர்கள் இருப்பாங்க ஒரு சில இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கணக்காளராகவும் வங்கியில் நல்ல ஒரு பணியாளராகவும் நல்ல ஒரு பேச்சாளராகவும் எழுத்தாளராகவும் ஆசிரியராகவும் பத்திரிகையாளராகவும் பட்டி நீதிமன்ற பேச்சாளராகவும் இருக்கக்கூடிய ஒரு யோகம் பெரும்பாலும் இந்த மிதனராசி அன்பர்களுடைய தொழில் பெரும்பாலும் அமையும் சரி இவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு தொழிலில் வியாபாரத்தில் நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம் நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் அதனால வீடியோவை கடைசி வரிகளும் பாருங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கு இருக்கிற பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும் நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலோ அல்லது நண்பர்கள் வகையிலோ அதாவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு குறிப்பாக மாசி மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம் ஏன்னா நவகிரகங்களில் ராஜாகவாக விளங்கக்கூடியவர் சூரிய பகவான் அவர் வந்து கும்பராசியில் பயிற்சியாக இருக்கும் இந்த காலகட்டம் அதாவது கு சூரிய பகவான் அந்த ராசியிலேருந்து பகைஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் இதனால் சில ராசிக்கு வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் சூரிய பகவான் மகர கும்ப கும்பராசியில் வந்து இனி பயணிக்க போகிறார் இந்த பயிற்சியினால் நம்மளுடைய மிதன ராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது இந்த மாத கிரக நிலையினால் என்னென்ன நற்பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கம சொல்லியிருக்கோம் இந்த மிதன ராசிக்காரர்களுக்கு மாசி மாதத்தில் பல்வேறு விதமான முன்னேற்றங்களும் மாற்றங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இவங்களுக்கு இருக்குது ஆன்மீக சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் வரும் ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாகவே எப்பவும் இருக்கும் ஆனால் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா அதிகமாக பார்த்திங்கன்னா கோவில் நற்பணிக்காக அதிகம் செலவு செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் நிறைய வாய்ப்புகள் இந்த டைம் இருக்கும் வெளியில் பயணம் செல்றதுக்கு ஆன்மீக கோவிலுக்கு செல்வதற்கான யோகம் வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் வேலை இல்லாமல் வேலைக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருந்தவங்களே இந்த டைம் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது இருக்கிற வேலையை கூட ஒரு சிலரெலாம் இருக்கிற வேலையில் போதுமான வருமானம் கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டு வேறு வேலைக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க அவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகமெலாம் இருக்குது தொடர்பான விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த மாசி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் வீட்டில் திருமணம் சம்மந்தமான பேச்சுவார்த்தை இந்த டைம் ஆரம்பிச்சிங்கன்னா நல்ல உங்களுக்கு சாதகமான பதில் இந்த டைம் கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்துலேயும் நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் வேலையில் வியாபாரத்தில் தொழிலில் ஆன்மீக தொடர்பான பயணங்கள் செல்வதற்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கிடைக்கும் வேலை செய்கிற இடத்துல கூட உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும் கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு ஒரு சிலருக்கெல்லாம் பதிவு உயர்வு சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் அமையும் ஆக மொத்தம் இந்த மாசி மாதம் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு பல விதத்துலேயும் முன்னேற்றத்தை தேடித்தரும் பல மாற்றங்களை இந்த மாதத்தில் நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அதே மாதிரி நல்ல ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும் வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க தொழில் தொடர்பான விஷயங்கள்லாம் புதிதாக ஒரு வாய்ப்பு இந்த டைம் கிடைக்கும் அது வேலையாக இருக்கலாம் உங்களுடைய தொழிலாக இருக்கலாம் சின்ன சின்ன புதிதாக ஒரு நுணுக்கங்களை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அந்த வாய்ப்பாக கூட இருக்கலாம் அந்த வாய்ப்பை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிறைய முன்னே एट्रैब मेरे வாய்ப்பை மட்டும் கரெக்டாக வர வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க நல்ல ஒரு மாற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்த மாதமாக இந்த மாசி மாதம் இந்த மிதினராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் புதிய வேலைக்காக காத்துட்ருக்கவங்கலாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும் திருமண வாழ்க்கையெல்லாம் அமோகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம் அதே மாதிரி உங்களுடைய வேலையில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு மாற்றம் வரும் அது எல்லாமே உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் ஒரு மாதமா இந்த மாதம் அமைந்திருக்கு சொல்லலாம் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு இடமாற்றம் இதெல்லாம் கேட்டு அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மிதனராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும் இந்த மிதனராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க மிதுனராசியில் மிருகசீன மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் புதிய பதவி நல்ல ஒரு வேலை இதெல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் விவசாயத்தின் மூலிமா கூட நல்ல ஒரு ஆதாயம் இந்த டைமு கிடைக்கும் மாணவர்களை வரைக்கும் நல்ல தேர்வுலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம்லாம் இருக்குது அதே மாதிரி உல்லாசமாக எங்கேயாவது வெளியில் பயணம் செல்லக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது ஆன்மீக தலங்களுக்கு சென்று இருக்கு போல இன்பம் துன்பம் கலந்த ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் வாழ்க்கையில பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வந்தவங்களுக்கு இனி அந்த கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் அதே மாதிரி கேளிக்கை ஆடம்பர செலவெல்லாம் இந்த டைம் செய்யக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்கு கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த மாசி மாதம் இந்த மிருகசீரட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் திருவோதை நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே உங்களுடைய கௌரவத்திற்கு எந்த ஒரு இடையூறும் வராது நல்ல ஒரு மதிப்பு நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு தாய் மாமன் மூலிமா கூட நல்ல ஒரு நன்மை கிடைக்கும் தொலைதூர பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி அமைந்திருக்கு புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் கவிதை கதை இதெல்லாம் சிறப்பாக எழுதி நல்ல ஒரு பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது உடன் பிறப்புகிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது ஒரு சிலருக்கு திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது ஒரு சிலருக்கு பதவியில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது இடம் விட்டு இடம் மாறி வேலை செய்யக்கூடிய ஒரு யோகமும் இந்த மாதத்தில் அமையும் உங்களுடைய தாயோட அரவணைப்பும் இந்த டைம் கிடைக்கும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்க தொடர்ந்து கேட்க நம்ம ஃபாலோ பண்ணுங்க இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அருகில் ஏதாவது அம்மன் ஆலயம் இருந்ததுனா அந்த அம்மன் ஆலயங்களுக்கு வெள்ளிக்கிழமை